மாமோய், ஓ மாமோய், ஏனுங்க மாமோ, வாங்க வெளிய. அடடே, யார் இது காலையில கத்திட்டு இருக்கிறது? யாரு மணி? என்ன வேணும்? ஐயோ அண்ணி, என்ன ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? அண்ணியா? யாரு மணி? உனக்கு யார் வேணும்? என் மாமனை தேடி தான் வந்தேன். எங்க மாமனை கூப்பிடுங்க. என்னம்மா மாமன் கீமன் உளர்ற? முதல்ல நீ யாரு? உனக்கு யார் வேணும்? என்ன அண்ணி, என்ன ஞாபகம் இல்லையா உங்களுக்கு? போங்க அண்ணி. ஏதாவது மனநலதும் பாதிக்கப்பட்டு வந்துருச்சா? ஏம்மா யாரும்மா நீ? உங்க மாமன் பேர் என்ன? என்ன அண்ணி, மாமன் பேரை யாராவது சொல்லுவாங்களா? நீங்களே சொல்லுங்க. மாமனை கூப்பிடுங்க நீ விளையாடாம. ஐயய்யே, இந்த பொம்பளை யாருன்னே தெரியல, பைத்தியம் மாதிரி உளறிக்கிட்டு இருக்கே.
எக்கோ, என்னக்கா காலையில இங்க கலசலப்பு, என்ன விஷயம்?
ஐயையோ, நம்ம மாமன் தானே இது. மாமோய் மாமோய்.
மாமாயா? இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே. யாருமா நீ? என்ன மாமாங்கிற?
அடியாத்தி, என்ன தெரியலையா உமக்கு? என்ன மாமா இப்படி சொல்லி புட்டீங்க? கொஞ்ச நாளா இல்லங்கவும் என்ன மறந்துட்டீங்களா நீங்க?
ஏமா ஏமா, அழுவுறத நிறுத்துமா. முதல்ல நீ யாருன்னு சொல்லுமா.
மாமா, நான் தான் உங்க பொண்ணு, பொன் வண்டு.
பொண்ணு நீயா?
அட மாமோய், நானே தான் உன் பொன் வண்டு. என்ன மறந்துட்டீங்களா நீங்க?
ஐயோ, மன்னிச்சிரு பொண்ணு, உன் மொட்டையா இருக்கும் அடையாளமே தெரியல. எங்கடி உன் முடி? 6 அடி கூந்தல் வச்சிருப்பியடி.
அந்த கதையை ஏன் மாமா கேக்குற? உன்னை விட்டு போனதுக்கு அப்புறம் திருப்பதியில ஒரு வேலை கிடைச்சிச்சு. சரி வேலைக்கு போவோன்னு பார்த்தா அங்க மொட்டை அடிச்சாதான் வேலை தருவேன்ட்டானுங்க. மொட்டையா அடிச்சு அடிச்சு இப்ப முடியே வளர மாட்டேது மாமோய்.
பொண்ணு, உன்னை இத்தனை வருஷம் பாப்பாம இந்த மாமா ஏங்கி போயிருந்தேன்டி. அக்கா, இது நம்ம பொண்ணு வண்டுக்கா.
பொன்வண்டு நீயா? மொட்டையா இருக்கும் அடையாளம் தெரியலடி. சரி சரி, உள்ள வாங்க ரெண்டு பேரும்.
ஏ பொண்ணு, இத்தனை வருஷம் எப்படி மாமனை பார்க்காம இருந்த?
உங்க நினைப்பாவே நான் இருந்தேன் மாமா. இப்பதான் உங்களை பார்க்க வந்துட்டேல, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இருந்தாலும் உன் முடி தாண்டி உனக்கு பொண்ணு அழகே. இப்ப முடி இல்லாம பார்க்க கஷ்டமா இருக்குடி இந்த மாமனுக்கு.
விடுங்க மாமா, எனக்கு மொட்டை உங்களுக்கு சொட்டை, ரெண்டு பேருக்கும் ஒண்ணுதான்.
உள்ள வா பொண்ணே, பொண்ணே உள்ள வா.
வரேன் மாமோய், வரேன்.
அத்தா அத்தா, அங்க பாருங்க, என் பொண்ணு வந்து வந்துட்டா.
ஓ பொஞ்சாதி பொன் வண்டாடா இது? ஏ பொன் வண்டு, நல்லா இருக்கியாடி?
அத்தோய், நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எனக்கு என்னடி, நல்லா இருக்கேன். நீ இத்தனை வருஷமா எங்கடி போன? புருஷன் புள்ளையெல்லாம் விட்டுட்டு.
அடையே அத்தா கேக்குற, ஊரு ஃபுல்லா கடன் ஆயிடுச்சு, ஊரை விட்டு காலி பண்ண வேண்டியதாயிடுச்சு. இவங்க ரெண்டு பேரும் வேற வேலைக்கு போயிட்டாங்க, நான் திருப்பதியில வேலைக்கு போயிட்டேன்.
திருப்பதிலையா? அங்க என்னடி வேலை பார்த்த?
வேற என்ன வேலை? கலெக்டர் வேலையா தர போறாங்க எனக்கு? கூட்டுறது துடைக்கிறதா அத்தா, அந்த வேலையை தான் பார்த்தேன்.
கூலே, ஏ கூலே, இங்க வாடா.
என்னப்பா, எதுக்கு கூப்பிட்ட? ஆமா, who is this lady? என் சித்தியா?
ஏ சுரேஷ், நான் தானே உன் ஆத்தா, என்ன ஞாபகம் இல்லையாடா? என்னடா அதுக்குள்ள மறந்துட்ட?
ஆத்தாவா? அம்மாவா நீ? எம்மா எப்படிம்மா இருக்க? மொட்டை அடிக்கவும் அடையாளமே தெரியல. எங்கம்மா உன் 60 அடி கூந்தல்?
என்னத்த சொல்றதுடா, அது திருப்பதியோட போயிருச்சு. நீ எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா? இந்த ஆத்தா பார்க்காம இழைச்சு போயிட்ட போல.
ஆமா ஆமா, நீ கூட இருந்தா மட்டும் நல்லா ஆக்கி போட்டு பெருக்க வைப்ப. போடி. தமிழ்செல்வி, இங்க வா ஆத்தா. ஏ பொண்ணு, இவதான் மருமக.
மருமகளா? என்ன மாமா சொல்ற?
ஏ எங்க அக்கா மவடி மூத்தவ தமிழ்செல்வி, ஞாபகம் இல்லையா உனக்கு?
அடியாத்தி, தமிழா நீ இம்புட்டு வளர்ந்து நிக்கிற. நான் தான் உன் அத்தை, ஞாபகம் இருக்கா? என் பேர் பொண்ணு, பொன்வண்டு.
ஐயோ, இருக்கிற எம்சியே தாங்க முடியல, இதுல அத்தைங்கிற வேற சொத்த வந்துருச்சா, என்ன பாடுபடுத்த போதுங்களோ.
என்னடி மருமகளே அப்படி பாக்குற அத்தைய? இனிமே அத்தை இங்கதான் இருக்க போறேன், சரியா? அத்தை கொஞ்சம் மோர் கொண்டாடி, பாத்துக்கிட்டு இருக்க, வெயில்ல வந்திருக்கேல்ல.
சரியான தின்னூர்ட்டி குடும்பமா இருக்குங்க போல, எல்லாம் ஒரே மாதிரிதான் இருக்குங்க. இந்த வரையத்தை எடுத்துட்டு வரேன்.
என்ன ஆத்தா இங்கிட்டு இம்புட்டு வெயில் கொளுத்துது? திருப்பதில எல்லாம் அப்படி கிடையாது ஆத்தா, குளு குளுன்னு இருக்கும்.
அடியே, இந்த வெயிலுக்கே இப்படி சொல்றியாடி? இன்னும் இருக்குடி வெயிலு, பார்க்க தானே போற.
மாமா மாமா, அந்த பைய எடுத்துட்டு வாங்கல இங்க.
என்ன பொண்ணு, பையில என்ன வச்சிருக்க?
மாமோய் நீங்களே கண்டுபிடிங்க, உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வந்திருக்கேன் இந்த பொன் வண்டு.
புடிச்சதா? என்னடி பொண்ணு, நீயே சொல்லுடி.
சரிங்க மாமா, கண்ணை மூடுங்க. மாமோய் கண்ணை திறந்து பாருங்க.
ஏ வண்டு, எனக்கு புடிச்ச கமர் கட்டு வாங்கிட்டு வந்திருக்கியாடி?
ஆமா மாமா, உங்களுக்கு கமர் கட்டுனா உசுருன்னு எனக்கு தெரியாதா? அதான் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கிட்டு வந்தேன். இந்தாங்க மாமா.
ரொம்ப சந்தோஷம் டி பொன் வண்டு, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அடச்சி, சரியான தின்னேற்றி குடும்பமா இருக்கு. திங்கிறத பத்தி தான் பேசுதுங்க, தின்னுட்டு தின்னுட்டு தூங்குதுங்க. இப்ப பொண்டாட்டியும் அதே மாதிரிதான் போல. யோ யோ.
மாமா மாமா, என்னாச்சு மாமா, ஏன் அழுறீங்க?
அது ஒண்ணும் இல்ல வண்டு, உனக்கு பிடிச்சத என்னால வாங்கி தர முடியலன்னா நீ எனக்கு பிடிச்ச கவர் கட்டை வாங்கிட்டு வந்துட்ட. உனக்கு பிடிச்சது மல்லி பூ தானே, அதை நான் வாங்கிட்டு வந்தா நீ எங்க வைப்ப?
ஆமா, அது ஒண்ணுதான் குறைச்ச. மொட்டை மண்டையிலே வச்சுடுவோம் பொண்டாட்டிக்கு.
மாமா அழுவாதீங்க மாமா, நீங்க அழுத அந்த பொன் வண்டு தாங்காது மாமா. பரவாயில்ல, நீங்க மல்லிப்பூ வாங்கிட்டு வாங்க, என் மொட்டையிலே வச்சுக்கிறேன்.
அப்படியே வேணாம்னு சொல்லுதா பாரு இந்த மொட்டைச்சி. பூ கேக்குது. ஐயையோ, சரியான லூச்சு குடும்பமா இருக்கும் போலயே.
மொட்டையிலே வச்சு காட்டுவியா? சரி மாமா போய் வாங்கிட்டு வரேன்.
பாத்தியா மருமகளே, உங்க மாமனுக்கு இந்த அத்தை மேல அம்புட்டு பாசம்.
பாசமா பாசம், எல்லாம் வேஷம். நீ இல்லாதப்போ இந்த மாமா எப்படி கூத்தடிச்சானு எனக்கு தானே தெரியும்.
பொண்ணு, பொன்வண்டு, இந்தாடி உனக்கு ஆசையா மாமே மல்லிப்பூ வாங்கிட்டு வந்திருக்கேன்டி.
போங்கங்க, எனக்கு வெக்கமா இருக்கு, நீங்களே வச்சு விடுங்க.
இந்த மொட்டை மண்டையில பூ வைக்க வெக்க வேற.
சரிடி பொன்வண்டு, நானே வச்சு விடுறேன் மல்லிப்பூ. மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே.
அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேயுதே, மச்சான் எப்பா வர போற, மச்சான் எப்பா வர போற.
சரியான பைத்தியக்கார குடும்பமா இருக்கும் போலயே.
பொண்ணு, பொன்வண்டு, மொட்டையில பூ வச்சா கூட நீ ரொம்ப அழகா இருக்கடி பொன்வண்டு.
அட போங்க மாமா, வெக்க வெக்கமா வருது.
கருமம் கருமம், இந்த கொடுமையெல்லாம் பார்க்கணுமா? நம்ம உள்ள போவோம்.
ஏய் தமிழ் செல்வி, உனக்கு என்ன பிடிக்குன்னு சொல்லு, இந்த மாமே வாங்கி தரேன்.
ஆ செருப்பு.
இருந்தாலும் இந்த தமிழ் செல்விக்கு கொஞ்சம் திமிரு அதிகம்தான்.
அப்படி மவனுக்கு வேற வேலை இல்ல. சீ. தமிழ், தமிழ், என்னடி பண்ற? வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கியா? ஆமாண்டி மலரே, ரொம்ப தூசியா இருக்கு, அதான் கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கேன். அது சரி, விஷயத்தை கேள்விப்பட்டியா? அந்த ஜோதி உங்க பாட்டி மாமா வீட்டுக்கே வந்துட்டாலாமே, இங்கதான் இருக்க போறாளாமே. ஆமாண்டி, அவங்க மாமா வீடு, அவ வந்து இருக்கா, அதுக்கு என்ன இப்போ? எப்படி தமிழ் இப்படி சாதாரணமா பேசுற? அந்த ஜோதிய பத்தி தெரிஞ்சுமா பேசுற? ஏ மலரே, அந்த ஜோதிய பத்தி எனக்கு தெரியும், என் பாண்டி மாமா பத்தியும் நல்லா தெரியும். சரியா? எனக்கு என் பாண்டி மாமா மேல நம்பிக்கை இருக்கு. எனக்கு என்னமோ அவ திட்டம் போட்டு வந்த மாதிரி தாண்டி இருக்கு. உங்க பாண்டி மாமா கவுக்குற ஐடியால தான் இருப்பா போல. ஏ மலரே, அவ என்ன திட்டம் போட்டாலும் எங்க பாண்டி மாமாட்ட நடக்காதடி. என் மாமே ரொம்ப சுத்தமானவருடி. இந்த தமிழை தவிர அவர் மனசுல கூட யாரையும் நினைக்க மாட்டாரு. என்னமோ நீ தாண்டி சொல்ற, ஆம்பளைகளை நம்பவே கூடாதுடி. திடீர்னு மனசு மாறினாலும் மாறுவாங்க. அவ வேற அங்கேயே இருக்கா. மலரு, கொஞ்சம் வாயை மூடுறியா? என் மாமனை பத்தி எனக்கு தெரியும். என்னதான் பஞ்சும் நெருப்பும் இருந்தா பத்தாமையா இருக்கும். ஆ, எங்க மாமா நெருப்பு, பஞ்சு கிட்ட வந்தாலும் அணைவாரை தவிர எரிய மாட்டாரு. சரி சரி, எரியாம இருந்தா நல்லதுதான், பாத்துக்கோ. என் மாமா மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த தமிழை தவிர அவர் யார நினைப்பாரு? அத்தை, அத்தை. வாமா ஜோதி, எந்திரிச்சிட்டியா? காஃபி குடிக்கிறியா? ஆ, கொஞ்ச நேரம் ஆகட்டும் அத்தை. பாண்டி மாமா எந்திரிச்சிட்டாரா? இல்லம்மா ஜோதி, இந்த காபி போட்டு வச்சிருக்கேன், எடுத்துட்டு போய் கொடுத்து தான் எழுப்பணும். அத்தை, நான் கொண்டு போய் கொடுக்கறேன் அத்தை பாண்டி மாமாக்கு காப்பிய. சரி ஜோதி, அங்க காபி வச்சிருக்கேன் பாரு, கொண்டு கொடுத்துட்டு நீ குடிக்க வா. ஆ சரிங்க அத்தை. பாண்டி மாமா, இந்த காப்பில இருந்து ஆரம்பிக்கிறேன் ஆட்டத்தை, இதோ வரேன். பாண்டி மாமா, தூங்கிட்டு இருக்கீங்களா? தூங்குங்க தூங்குங்க, இதோ வரேன். மாமா, நீங்க தூங்கும் போது கூட எவ்வளவு அழகா இருக்கீங்க தெரியுமா? அப்படியே உங்களை கடிச்சு சாப்பிட்டு போல இருக்கு மாமா. எனக்கு என்ன குறைச்சல் மாமா? என்ன விட்டுட்டு அந்த நாய் தமிழ் பின்னாடி சுத்துறீங்க. உங்களுக்கு ஏத்த ஜோடியே இந்த ஜோதி தான் மாமா. அதை புரிஞ்சுக்க மாட்டீங்களே. சீக்கிரமா என்ன நீங்க கல்யாணம் பண்ணிட்டு நம்ம இந்த வீட்ல வாழணும், நமக்கு குழந்தை பிறக்கணும், எவ்வளவு ஆசை இருக்கு தெரியுமா? உங்க கூட 100 வருஷம் சந்தோஷமா வாழணும் மாமா. உங்களை அப்படியே.
ஏய், என்ன பண்றடி? கையெடுறி.
மாமா, ஏன் மாமா டென்ஷன் ஆவறீங்க? உங்களுக்கு காஃபி கொடுக்க தான் வந்தேன்.
எனக்கு காஃபி கொடுக்க எங்க அம்மா தானே வருவாங்க. அம்மா, அம்மா.
மாமா, அத்தை தான் காஃபி கொடுக்க சொன்னாங்க. இந்தாங்க காஃபி.
இங்க பாரு ஜோதி, என் ரூமுக்கு என் பர்மிஷன் இல்லாம வந்த உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. ஏதோ ஒரு வாரம் இருந்துட்டு போட்டுன்னு விடுறேன், இல்ல இன்னைக்கே துரத்தி விட்டுருவேன். முதல்ல வெளியே போ.
ஏன் மாமா என் ரூம் உன் ரூம்னு பிரிச்சு பேசுறீங்க? இது நம்ம ரூம். கல்யாணத்துக்கு அப்புறம் நானும் இங்க தானே இருக்க போறேன்.
அது நடக்கும்போது பாத்துக்கலாம், முதல்ல நீ இப்ப வெளியே போ.
மாமா, என்னையவா வெளியே துரத்துறீங்க? இருக்கு, இன்னைக்கு தானே ஆரம்பம். இனிமே தான் இருக்கு இந்த ஜோதியோட ஆட்டம்.